வணக்கம். ஈரான் என்ற பெயர் ஆரியர்களின் நாடு என்ற பொருளில் இருந்துதான் உருவானது என்றும் சொல்லப்படுகிறது. ஈரானின் வரலாற்றை பார்த்தால் 1747 வரை நாதிர் ஷா ஆட்சி நடந்துள்ளது. பல வம்சங்கள் ஈரானை ஆண்டுள்ளன. 1795 கஜார் வம்சம் ஆட்சிக்கு வந்தது அங்கு. பின்னர் 1925 வரை அந்த வம்சமே ஆட்சி செய்துள்ளது. 1925 பிரிட்டனின் ரகசியமான உதவியுடன் இராணுவ அதிகாரி ரிசா கான் ஆட்சியை கைப்பற்றினார். அவர் ரிசா ஷா பஹ்லவி என்ற பெயரை பின்னர் ஏற்றுக்கொண்டார். அப்படியாக பஹ்லவி வம்சம் தொடங்கியது. 1970கள் வரை ஈரானில் மன்னராட்சி நீடித்துள்ளது. வளைகுடா நாடுகளின் ராஜாக்களைப் போல் அல்லாமல் மிகவும் ஆடம்பரமான மேற்கத்திய பாணி ஆட்சி அமைப்பு இருந்தது ஈரானில். அந்த காலத்தில் மேற்கத்திய கலாச்சாரம் ஈரானில் பரவலாக இருந்துள்ளது. அந்த கால புகைப்படங்களை பார்த்தால் புரியும், ஐரோப்பிய ஸ்டைல் ஆடைகளும் நடைமுறைகளும் அங்கு காணப்படுகின்றன. அந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் நெருக்கமான உறவு ஏற்பட்டுள்ளது. 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு பிறகு ஷா மன்னர் குடும்பம் நாட்டை விட்டு வெளியேற வேண்டியதாயிற்று. அதனைத் தொடர்ந்து அயதோல்லாவின் தலைமையிலான இன்றைய ஈரான் உருவானது. இன்று ஈரான் ஒரு இஸ்லாமிய குடியரசாக திகழ்வது தெரிந்த விஷயம்தான். தற்போது நடக்கும் இஸ்ரேல் ஈரான் போர் ஈரானின் தற்போதைய ஆட்சியை மாற்றுவதற்கான அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் திட்டமாகவே தெரிகிறது. இஸ்ரேல் விரும்புவது தற்போதைய இஸ்லாமிய ஆட்சியை என்றென்றைக்குமாக முடிவுக்கு கொண்டு வருவதாகும். ஏதோ சில தாக்குதல்களை நடத்திவிட்டு இஸ்ரேல் அதை நிறுத்தும் என்று தோன்றவில்லை. என்னவானாலும் இஸ்ரேல் போருக்கு கிளம்பிவிட்டது. அப்படி இருக்க இஸ்ரேலின் முக்கிய குறிக்கோள் ஈரானை அணு ஆயுதம் தயாரிப்பதில் இருந்து விலகச் செய்வதாகும். அதோடு சேர்த்தே தற்போதைய அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் விரோத ஆட்சியை என்றென்றைக்குமாக இல்லாமல் செய்வதும் நோக்கமாக உள்ளது. அதை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் பேச்சுக்களில் இருந்தே புரிந்து கொள்ள முடியும். நெதன்யாகு ஈரானிய மக்களிடம் சொல்கிறார், இந்த போர் உங்களுக்கு எதிரானது அல்ல, உங்களை ஒடுக்கும் ஆட்சிக்கு எதிரானது என்று. அந்த கொடிய ஆட்சியாளர்களுக்கு எதிரானது தான் போரே தவிர உங்களுக்கு எதிரானது அல்ல. நீங்கள் சகோதரர்களை போன்றவர்கள், இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலிய மக்களுக்கும் மிகவும் பிடித்தமானவர்கள். நமக்கிடையில் எந்த பிரச்சனையும் இல்லை. பிரச்சனை ஈரானை ஆட்சி செய்பவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் தான் உள்ளது என்று அவர் தமது எல்லா பேச்சுகளிலும் கூறுகிறார். எனவே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இலக்கு வைத்திருப்பது 79 இஸ்லாமிய புரட்சிக்கு முன்பிருந்த ஆட்சி முறையை மீண்டும் கொண்டு வருவதாக இருக்கலாம். அதை சிரியா விஷயத்தோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும். சிரியாவில் ரஷ்யாவின் செல்வாக்கை என்றென்றைக்குமாக இல்லாமல் செய்துவிட்டு இப்போது அங்கு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் விருப்பத்திற்குரிய ஒரு நபரின் கட்டுப்பாட்டில் வந்துள்ளது சிரியா. அவர் முன்பு பயங்கரவாத குழுவில் செயல்பட்டிருந்தவர் ஆவார். ஆனால் அவரிடம் அங்கு ஆட்சியை ஒப்படைத்துள்ளன அமெரிக்காவும் இஸ்ரேலும். ரஷ்யாவின் ஆதரவோடு ஆட்சி செய்திருந்த அதிபர் நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு சிரியாவை ஒரு வழியாக்கிவிட்டார்கள். அங்கு அமெரிக்காவும் இஸ்ரேலும் நினைப்பது நடக்கும் என்று இப்போது நம்பப்படுகிறது. ஆனால் ஈரான் விஷயம் அப்படி அல்ல. ஈரான் அணு ஆயுதம் கிட்டத்தட்ட தயாரித்து விட்டதாக நம்பப்படுகிறது. ஈரானுக்கு அணு ஆயுதம் கிடைத்தால் அது என்றென்றைக்கும் ஒரு அச்சுறுத்தலாக மாறும் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் கருதுகின்றன.
அதை தடுப்பதற்காக அரசாங்கத்தையே மாற்றிவிடுவது எளிய வழி என்று கருதுகின்றன அமெரிக்காவும் இஸ்ரேலும். அவ்வாறு ஆட்சியை மாற்றினால் அதற்கு பதிலாக யார் ஆட்சியில் அமர்வார்? அதற்காக 1979 நாடு விட்டு சென்ற ஷா மன்னர் குடும்பத்தின் வாரிசு ரெசா பஹ்லவியை திரும்ப கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடக்கின்றன. அவ்வாறு அவரை அதிகாரத்திற்கு கொண்டு வந்து 79 இஸ்லாமிய புரட்சிக்கு முன்பிருந்த உறவை புதுப்பிக்க நினைக்கிறது அமெரிக்கா. அமெரிக்கா, ஐரோப்பா, இஸ்ரேலுடனெல்லாம் நல்ல உறவை கொண்டுள்ள ஒரு ஈரானை உருவாக்க வேண்டும் என்பது அவர்களின் நோக்கமாக இருக்கலாம். ஈரானின் மன்னராக இருந்த ஷாவின் மகனான ரெசா பஹ்லவி தற்போது அமெரிக்காவில் தான் வசித்து வருகிறார். அவ்வாறு இளவரசராக இருந்தவர் என்பதால் ஈரானின் இளைஞர்களுக்கிடையே அவருக்கு ஓரளவு செல்வாக்கும் உள்ளது. தற்போதைய ஈரான் அரசாங்கத்தை மிக கடுமையாக விமர்சிக்கக்கூடியவராவார் ரெசா பஹ்லவி. அவர் ஈரானுக்கு திரும்பி வருவது உட்பட உள்ள விஷயங்கள் குறித்து ட்ரம்புடன் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சியும் செய்திருந்தார். அவ்வாறு அமெரிக்காவின் ஆதரவுடன் ஈரானுக்கு சென்று அங்கு ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்ற ஆசை அவருக்கு உள்ளதாகவும் தோன்றுகிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அவரை அங்கு கொண்டு செல்ல விரும்புகின்றனவா அல்லது அங்கு ஒரு ஜனநாயக அமைப்பை ஏற்படுத்த விரும்புகின்றனவா என்பது தெரியவில்லை. ஆனால் ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் முயற்சிக்கின்றன என்பது மிகவும் தெளிவாகிறது. தற்போதைய ஆட்சி நீண்டு சென்றால் எதிர்காலத்தில் நிச்சயம் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் என்று கருதுகின்றன அமெரிக்காவும் இஸ்ரேலும். தற்போதைய ஈரான் ஆட்சியாளர்களின் உதவியோடு ஹமாஸ் போன்ற அமைப்புகள் வலுப்பெறும் என்றும் கருதுகின்றன. அதனால் என்றென்றைக்குமாக ஆட்சி மாற்றத்தை விரும்புகின்றன அந்த நாடுகள். அதற்கு ஒன்று இளவரசரான ரெஷாவை ஆட்சியில் அமர்த்துவது அல்லது ஜனநாயக அமைப்பை ஏற்படுத்துவதுதான் சாத்தியம் என்று கருதப்படுகிறது. ரெஷா அமெரிக்காவில் பாதுகாப்பாக வசித்து வருகிறார். அமெரிக்கா மற்றும் கூட்டணி நாடுகளுடன் நல்ல உறவை கொண்டுள்ளார். அவரை ஆட்சியில் அமரச் செய்தால் நிச்சயம் அமெரிக்கா சொல்வதை கேட்பார் என்று கருதப்படுகிறது. அதெல்லாம் எளிதில் சாத்தியமா என்பதை அவர்களும் சிந்தித்திருப்பார்கள். ஆனால் இளவரசரை ஆட்சியில் அமர்த்தும் திட்டம்தான் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு இருக்க வாய்ப்புள்ளது.